Okay, very good. My dear friends, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சில விஷயங்களை கொஞ்சம் ஃப்ராங்கா பேசுறேன். எனக்கு வயசு நாற்பத்தி மூணு ஆகுது, கரெக்டுங்களா? நாற்பத்தி மூணு வயசு நான் வாழ்ந்திருக்கிறேன். நாற்பத்தி மூணு வயது வரலையும் நான் நிறைய நண்பர்கள், நிறைய உறவினர்களோட, நிறைய புது நபர்களோட பழகி இருக்கிறேன். எஸ் ஆர் நோங்க? நாற்பத்தி மூணு வயது வரலையும் என்னை பற்றிய மதிப்பை நான் பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள்ட்ட பதிய வச்சு கொண்டே இருக்கிறேன். Yes or no? இன்னைக்கு என்ன மு- முதல் முறையாக பாக்குறவங்க இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, இருக்கிறீங்களா? Yes or no? என்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல கேள்வியே படாம இருக்கலாம், இன்னைக்கு தான் முத முறையா பாக்குறவங்க இருக்கலாம். Yes or no? இந்த ரெண்டரை மூணு மணி நேரத்துல என்ன பத்தின ஒரு மதிப்பை உங்களுக்குள்ள நான் என்னங்க பண்ணிருக்கிறேன், விதைச்சு வச்சிருக்கிறேன். Yes or no? இதே மாதிரி இந்த நாற்பத்தி மூணு வருட வாழ்க்கையில நான் பல்லாயிரக்கணக்கான நபர்கள்ட்ட என்னுடைய என்னுடைய ஒரு மதிப்பை நான் அவங்கள்ட்ட விதைச்சுக்கிட்டு இருக்கிறேன். Yes or no? இந்த நா- பல்லாயிரக்கணக்கான நபர்கள்ல ஒரு ஆறு பேர்கிட்ட கூட ஒரு நல்ல பேரை, ஒரு நல்ல மதிப்பை நான் ம- விதைச்சு, ஃபரூக் சொன்னா கரெக்டா இருக்கும், ஃபரூக்கு நம்மளுக்கு எதையும் பாதகமா சொல்ல மாட்டான், ஃபரூக் எதையுமே ஆராய்ந்து செய்வான், ஃபரூக் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை செஞ்சான்னா அது கரெக்டான விஷயமா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்கிறது ஈஸியா கஷ்டமா? ஹலோ, ஈஸியா கஷ்டமா? கண்டிப்பா ஈஸி. Yes or no? யாருக்கு தெரியுமா கஷ்டம்? யாருக்கு கஷ்டம்? If I am lunatic, நான் பைத்தியக்காரனா இருந்தா கஷ்டம். உண்மையா இல்லையா? நான் பைத்தியக்காரனா யாருன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. Yes or no? நான் இந்த நாற்பத்தி மூணு வருஷம் வாழ்க்கையை ஒரு சரியான வாழ்க்கையா வாழ்ந்திருந்தேன்னா ஒரு ஆறு நபர்களை கூட என்னால என்ன பண்ண வைக்க முடியல, நான் சொல்றத புரிய வைக்க முடியல, நான் சொல்லக்கூடிய கருத்துல இருக்கக்கூடிய ஆழத்தை அவங்களுக்கு விதைக்க முடியல அப்படின்னா, அப்ப நான் நாற்பத்தி மூணு வருடம் வாழ்ந்த வாழ்க்கையுடைய வாழ்க்கையின் you know அர்த்தமே ஒரு கேள்விக்குறியா மாறிடும். Yes or no? அப்ப அதைத்தான் இங்க நம்ம செய்ய போறோம். As simple as that. ஆறு நபர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி புரிய வைக்க போறோம். இப்ப இதே விஷயத்தை இந்த ஆறு பேராலையும் செய்ய முடியுமா முடியாதுங்களா? ஹலோ, முடியுமா முடியாதுங்களா? சிம்பிள். நான் என்ன சொல்ல போறேன் அந்த ஆறு பேர்ட்ட, இந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருக்கு, இந்த மாதிரியான பொருட்கள் இருக்கு, இந்த பொருட்களை உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை மாதா மாதம் உங்க வீட்டுக்கு நீங்க வாங்கிக்கங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் யார் யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அவர்களுக்கு இந்த பொருட்களை மாதா மாதம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்ல போறேன். As simple as that. இது செய்ய முடியுமா முடியாதுங்களா? முடியும். இப்ப நான் செய்யற அந்த வேலையை அந்த ஆறு பேராலையும் செய்ய முடியுமா முடியாதுங்களா? ஹலோ, முடியுமா முடியாதுங்களா? அப்ப ஆறு பேர் செய்யறாங்கன்னா ஆறு பேரும் ஆளுக்கு ஆறு ஆறு பேர் செய்யறாங்கன்னா என்னங்க ஆச்சு? செகண்ட் ஸ்டேஜ்ல முப்பத்தி ஆறு பேர் ஆச்சு. கரெக்ட்டுங்களா? அந்த முப்பத்தாறு பேரும் ஆளுக்கு ஆறு ஆறு பேரை தேர்ட் ஸ்டேஜ்ல செஞ்சாங்கன்னா எத்தனை பேர் ஆச்சு? இருநூத்தி பதினாறு பேர் ஆச்சு. கரெக்ட்டுங்களா? அந்த இருநூத்தி பதினாறு பேரும் ஆளுக்கு ஆறு ஆறு பேரை தொடர்ந்து செய்தாங்கன்னா என்ன ஆச்சு? ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் ஆச்சு.
இரநூத்தி தொண்ணூத்தாறு. தொண்ணூத்தாறு. ஆறு.
Yes or no? நம்ம என்ன பண்ண போறோம் இங்க? பெருசா உலக அதிசயத்தை ஏற்படுத்த போல அவங்க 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 வாழ்க்கையில வாழ்க்கை வாழ்ந்த அர்த்தத்திற்கு புலனாக ஒரு ஆறு நபர்களுக்கு இந்த வியாபாரத்தையும் இந்த பொருட்களையும் சொல்லி புரிய வச்சு அவங்க அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்க வைக்க போறோம். முதல் படி அவங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம வந்து லட்சத்துக்கோ கோடிகளுக்கோ வாங்க சொல்ல போறது இல்ல, சில ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி பயன்படுத்துங்கன்னு சொல்ல போறோம். மேபி ஒரு கன்சிஸ்டன்சின்னு வச்சுக்கோமே. ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இக்பால் பேசினார்ல, எவ்வளவு ரூபாய் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு? மூவாயிரம் ரூபாய், மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய். Yes or no? Simple. அப்ப அதுதான் நான் செய்ய போறேன், அதுதான் அந்த ஆறு பேருக்கு செய்ய வைக்க போறேன். அந்த ஆறு பேரும் அந்த ஆறு ஆறு பேருக்கு அதுதான் செய்ய போறாங்க. இப்படி இருநூத்தி பதினாறு ஆக போகுது, ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆக போகுது. இப்படிதான் இந்த டீம் வளர போகுது. இப்ப இந்த ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறோட நிறுத்திடுவோம், அதுக்கு மேல நம்ம ஃபர்தரா போக வேண்டாம். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு, இருநூத்தி பதினாறு, கரெக்டுங்களா? அதுக்கு மேல ஒரு முப்பத்தாறு, அதுக்கு மேல ஒரு ஆறு, பிளஸ் நம்ம எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளவு வரும் தெரியுமா?
முப்பத்தாறு. ஆறு.
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் வரும். எத்தனை பேருங்க வரும்? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் வரும்.
ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு.
இப்ப இந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் கொண்ட ஒரு டீம், இந்த டீமை உருவாக்குறதுக்கு இது ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஸ்டேஜ் சொல்லியிருக்கிறேன். எஸ் சார்? இந்த நாலு ஸ்டேஜ் கொண்ட ஒரு டீம் உருவாக்குறதுக்கு நம்மளுக்கு எத்தனை மாசம் ஆகும்? எத்தனை மாசம் ஆகலாம்? என்னங்க?
பன்னெண்டு மாதம்.
Six six months, twelve months, அப்புறம் ஒன்றரை வருஷம் எடுத்துக்கலாமா? ஹலோ, ரெண்டு வருஷம் எடுத்துக்கலாமா? மூணு வருஷம் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா வேணாமா?
எடுத்துக்கலாம் சார்.
பொறுமையா நிதானமா நிறுத்தி அழகா ஆடி அசைஞ்சு செய்யறோம்னு வச்சுக்குவோம்.
காசை போடாம.
ஒரு மூணு வருஷத்துல இந்த இலக்கை இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவராலையும் செய்ய முடியுமா முடியாதுங்களா? முடியுமா? அப்ப மூணு இன்னில இருந்து இன்னைக்கு நம்ம கையில டீமே இல்லைன்னு வச்சுக்குவோம். கரெக்டுங்களா? இன்னைக்கு நம்ம கையில டீமே இல்லை அப்படின்னு வச்சுக்குவோம். இன்னில இருந்து இந்த பணியை நம்ம ஆரம்பிச்சோம்னா அடுத்த மூணு வருஷத்துல நம்மளால இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவராலையும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட ஒரு டீமை உருவாக்க முடியும். Yes or no?
அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட டீமும் அவங்க பெரிய லெவல்ல வியாபாரம் பண்றாங்க பண்ணல அதெல்லாம் அடுத்த பட்சம். அவங்க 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 வீட்டுக்கு தேவையான பொருட்களும் அவங்க நெருங்கிய சொந்தம் நண்பர்களுக்கு தேவையான பொருட்களும் பத்தாயிரம் ஐம்பதனாயிரம் ஒரு லட்சத்துக்கு இல்ல, வெறும் ஒரு நூறு பிவி மூவாயிரம் ரூபாய்க்கு தேவையான பொருட்களை வாங்கிக்க முடியும். எஸ் ஆர் நோ? ஆயிரத்தி ஐநூறு பேரும் நூறு பிவிக்கு பொருள் வாங்கிக்கிட்டாங்கன்னா உங்க குரூப் பிவி எவ்வளவுங்க ஆச்சு? ஒன்றரை லட்சம் பிவி. நீங்க அப்ப என்ன லெவல்ல இருப்பீங்க?
Ground director.
Crown director லெவல்ல இருப்பீங்க. எஸ் ஆர் நோங்க? கிரவுன் டைரக்டர் லெவல்ல ஒன்றரை லட்சம் பிவி, ஆறு லெக்கு, நான் சொன்ன நெட்வொர்க் டெவலப் ஆயிருந்ததுன்னா அந்த மாதம் உங்களுடைய வருமானம் குறைந்தபட்சம் நாலே கால் லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கும். நாலே கால் லட்சம், நாலே கால் லட்சத்துக்கு இந்த தட்டு தானே? நாலே கால் லட்சம் ரூபாய். இன்னிலிருந்து அடுத்த மூணு வருஷம் ஒரே ஒரு இலக்கு. நம்ம பெருசாலாம் ஒண்ணும் யோசிக்கல. கோடிகள்ல வியாபாரம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், அதெல்லாம் எதுவும் யோசிக்கல. நான் இந்த வியாபாரத்தை இத்தனை பேருக்கு தர போறேன், நான் என்ன செஞ்சனோ அதையே எனக்கு கீழே இருக்கிறவங்கள செய்ய வைக்க போறேன், இதை தொடர்ச்சியாக செய்ய போறேன், தொடர்ச்சியாக எப்படிங்க தொடர்ச்சியாக செய்ய போறேன் அப்படின்ற மனநிலையை உருவாக்கிக்கிட்டு அடுத்த மூணு வருஷத்துக்கு இதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு இலக்கை பிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒர்க் பண்ண போறேன். மூணு வருஷம் கழிச்சு இந்த விஷயம் நடந்து முடிந்தால் ஒன்றரை லட்சம் பிவி, என்னுடைய வருமானம் நாலே கால் லட்சத்துக்கு மேல. சரி, ரைட்டு. அப்படியே நான் நினைச்சதே தான் நடந்துருன்ற அவசியம் இல்லை. மேபி அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்றரை லட்சம் பிவி நடக்கல, ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பிவி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணு வருஷம் கழிச்சு கண்டிப்பா நடக்குமா நடக்காதுங்களா? நடக்குமா நடக்காதுங்களா? ஒன்றரை லட்சம் பிவி நடக்கல, எழுபத்தஞ்சாயிரம் பிவி தான் நடக்குதுன்னா உங்களுடைய மாத வருமானம் குறைந்தபட்சமாக ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல மாத வருமானம் இருக்கும். ரெண்டரை லட்சத்துல இருந்து ரெண்டே முக்கால் லட்சம் மாத வருமானம் இருக்கும்.